வளர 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 ஆற்றல் அதிகமாகும்னு அர்த்தம். ஆற்றல் எல்லாமே வச்சுக்கலாம். ஆரம்பத்தில் அமீபா பாரமிசிங்க இந்த வைரஸ் எல்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் தான் உயிரோடு இருக்கும், பல கோடி குட்டிகளை போட்டு போகும். அது வைரஸ் எல்லாம் சில வைரஸோட வாழ்க்கையை வந்து ஒரு நிமிஷம் கூட கிடையாது, 2 நிமிஷம் தான் உயிரோடு இருக்கும். அதுக்கப்புறம் இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டே போய் இனப்பெருக்கம் பண்ணும் தவிர லாங்குவிட்டி இருக்காது, நீண்ட காலம் வாழ்ற தன்மை இருக்காது. ஆனால் நமக்கு மட்டும் தான் 120 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வாழ்றதுக்குள்ளே 40 வயசு 50 வயசுல எல்லா நோயும் வந்து நம்ம மாட்டிக்கிறோம். அப்போ நமக்கு என்ன தெரியும்னு கேட்டிங்கன்னா சுத்தம் தெரியல, நம்ம நுகர்வுல மாட்டிக்கிட்டோம். இதில் மாட்டிக்கிட்டோம், இதில் போய் மாட்டிக்கிட்டோம், நுகர்வு மாட்டிக்கிட்டீங்க.
ஓ! ம்.
இப்போ அரசாங்கம் நமக்கு தருது இல்லையா, இலவச அரிசி 20 கிலோ தருதுங்குது, என்ன தருதுங்குது, 50 ரூபாய்க்கு 25, எல்லாரும் 50 ரூபாய்க்கு வித்துட்டு 25 ரூபாய்க்கு தரேங்குது. இதுக்கு பேர் நுகர்வு பொருளே தவிர அதே கன்சியூமர் கூட்னு தான் அதில் போட்டிருப்பான். நீங்கள் ரேஷன் அட்டை இருக்குல்லையே எடுத்து படித்து பாருங்கள், கன்சியூமர் கூட்ஸ்ன்னு தான் போட்டிருப்பான். என்ன கூட்ஸு?
Consumer good.
Consumer கூட்னா என்ன அர்த்தம்? நுகர்வு பொருள்னு அர்த்தம்.